பெருமையுள்ள கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? தப்பு செஞ்சவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. வாயாலேயே அடிச்சு நொறுக்குவாங்க மற்றவங்களை பற்றி பேசிய. கிருபை அனுபவிக்காதவர்கள், ரட்சிப்பை பெறல, அதனுடைய அறிவே கிடையாது.
சாம்பி செல்லத்துரை என்று சொல்லி ஒரு நபர் இருக்கிறார். இந்த நபர் அப்போஸ்தலர் பவுலுக்கு எதிராக பேசியிருக்கிறார். ஏன் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராகவே பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாக துணிகரமாக பேசியிருக்கிறார். எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருக்கிறான். மக்களை தன்னுடைய நயவசனிப்பினால் பொய் சொல்லி ஏமாற்றி வந்த இந்த சாம்பி செல்லதுரை துணிகரமாக இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராகவும் பவுலப்போஸ்தலனுக்கு விரோதமாக மட்டுமல்ல பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாகவே துணிகரமாக பேசியிருக்கிறான் என்று சொன்னால் எந்த அளவிற்கு துணிகரம் வேண்டும்? அப்போ பவுலப்போஸ்தலனை பெருமை பிடித்த கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறான்.
பெருமையுள்ள கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? தப்பு செஞ்சவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
பவுலப்போஸ்தலனை பெருமை பிடித்த கிறிஸ்தவன் என்று சொல்லி இந்த சாம்பி செல்லதுரை சொல்லுகிறான். காரணம் என்ன? இமனேயும் பிலேந்து என்று சொல்லி இரண்டு பேர் இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் கள்ளப்போதகர்கள். எப்படி இந்த சாம்பி செல்லதுரை இருக்கிறார், அதே போன்ற கள்ளப்போதகர்கள் தான் இமனேயும் பிலேந்து. இந்த இரண்டு கள்ளப்போதகர்களும் கிறிஸ்தவத்தை இப்படி இப்போ சாம்பி செல்லதுரை கெடுப்பது போல இவர்களும் கெடுத்துக் கொண்டிருந்தார்கள் கள்ளப்போதகத்தினால். அப்போ அந்த கள்ளப்போதகத்தை பின்பற்றி எப்படி இன்றைக்கு சாம்பி செல்லதுரையை பின்பற்றி ஒரு கூட்டம் மக்கள் அவபக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அன்றைக்கு இந்த இமனேயும் பிலேந்துவையும் பின்பற்றி அநேக மக்கள் அவபக்தி உள்ளவர்களாகவார்கள். அவர்களுடைய போதனை அரிப்பிளவையை போல கேன்சரை போல பரவக்கூடியது என்று சொல்லி அவர்களை குறித்து தீமோத்தேயுவிடத்திலே கூறி மக்களுக்கு எச்சரிப்பு கொடுக்க சொல்லுகிறார். இமனேயும் பிலேந்துவும் கள்ளப்போதகர்கள், அவர்களுடைய போதனை கேன்சரை போல ஆபத்தானது என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் அந்த கள்ளப்போதகர்களை குறித்த உண்மையை சொன்னதினால் இந்த சாம்பி செல்லதுரை என்கின்ற ஒரு கள்ளப்போதகனுக்கு பவுலின் மீது கோபம். ஆகவே பவுலை பார்த்து சொல்லுகிறார், பவுல் கிறிஸ்தவனே கிடையாது, பவுல் பெருமை பிடித்த நபர் என்று சொல்லி துணிகரமாக பேசுகிறார்.
வாயாலேயே அடிச்சு நொறுக்குவாங்க மற்றவங்களை பற்றி பேசிய. கிருபை அனுபவிக்காதவர்கள், ரட்சிப்பை பெறல, அதனுடைய அறிவே கிடையாது. மற்றவனை கேவலமா பேசுற ஆளுக்கு கிறிஸ்துவை பற்றி தெரியவில்லை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றி தெரியவில்லை, தாழ்மை கிடையாது. ஏன்னா தான் எவ்வளவு பெரிய பாவி, எவ்வளவு பெரிய பாவியை கர்த்தர் மீட்டிருக்கிறார்ன்றது புரியவே இல்லை. அதனால தான் அப்படி பேசுறாங்க. பெருமை உள்ள கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கீங்களா நீங்க? தப்பு செஞ்சவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
பவுல் இப்படி பேசுவதற்கு காரணம் என்ன? தவறு செய்தவர்களுடைய தவறுகளை பப்ளிக்கிலே அம்பலப்படுத்துவதற்கு காரணம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவே வேத வாக்கியங்கள் அருளப்பட்டிருக்கிறது. பவுல் பேசுவதற்கு காரணமாக இருந்த பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராகத்தான் இப்பொழுது சாம்பி செல்லதுரை பேசியிருக்கிறார். இந்த சாம்பி செல்லதுரை அவர்களுக்கு எதிராக மட்டுமா பேசியிருக்கிறார்?
இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக பேசியிருக்கிறான். காரணம், இந்த சாம்பி செல்லதுரை சொல்வதை கேளுங்கள்.
மற்றவனை கேவலமா பேசுற ஆளுக்கு கிறிஸ்துவை பற்றி தெரியவில்லை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றி தெரியவில்லை, தாழ்மை கிடையாது.
இந்த வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து எத்தனை பேரை குறை சொன்னார் தெரியுமா? அன்றைக்கு இருந்த மதவாதிகள், இன்றைக்கு தாங்கள் மதவாதிகள் மத போதகர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த சாம்பி செல்லதுரை போன்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அன்றைக்கு அதே போல மத போதகர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இந்த பரிசேயர்கள், வேதபாரகர்கள். அவர்களை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? மாய்மாலக்காரர்கள் என்று சொன்னார். இயேசு அவர்களை திட்டினார். மக்களிடத்திலே அவர்களை குறித்து எச்சரிப்பு கொடுத்தார். அவர்களை பின்பற்றாதீர்கள், அவர்கள் ஒருவனை தங்கள் மார்க்கத்தானாக்க வேண்டும், தங்களுடைய மதத்துக்காரனாக மாற்ற வேண்டும் என்பதற்காக கடலும் மலையும் தாண்டி ஓடுவார்கள். ஓடி தங்கள் மார்க்கத்தானாக்குவார்கள். இப்படி மார்க்கத்தானாக்கி தங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகனாக்குகிறார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இருந்த மதபோதகர்களை குறித்து சொன்னார். ஆகவே இந்த அதை போன்ற ஒரு மதபோதகன் இந்த சாம்பி செல்லதுரைக்கு கோபம். எப்படி இப்படி அடுத்தவர்களை குறை சொல்லலாம்? எப்படி பரிசேயர் வேதபாரகருடைய தவறுகளை சுட்டிக்காட்டலாம்? அது பெருமை.
பெருமை உள்ள கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கீங்களா நீங்க? தப்பு செஞ்சவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
யாருக்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு பெருமையா? அப்போ இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் பவுலப்போஸ்தலனை காட்டிலும் ஆவியானவரை காட்டிலும் தன்னை ஒரு பெரிய இவனை போல காண்பிக்கிறவன் இந்த சாம்பி செல்லதுரை. பவுல் அந்த இமினேயும் பிலேந்து மட்டுமா சொன்னார்? இல்லை, இமினே அலெக்சாந்தர் என்கிறவர்களை குறித்து சொல்லுகிறார். அவர்கள் நல் மனசாட்சியை விட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். ஆகவே அவர்களை சாத்தானிடத்திலே சிட்சிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். சபையை விட்டு விலக்கினேன் என்றுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ அவர்கள் தவறு செய்தார்கள் என்கிறதற்காக, நல் மனசாட்சியை விட்டு விட்டார்கள் என்பதற்காக சபையை விட்டு விலக்கினார் பவுலப்போஸ்தலன். இந்த சாம்பி செல்லதுரை சொல்லுகிறான் பெருமை.
பெருமை உள்ள கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கீங்களா நீங்க? தப்பு செஞ்சவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
மட்டுமல்ல, சாம்பி செல்லதுரை வேறொரு காரியத்தை கொண்டு வருகிறான். என்ன? இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு பெண்ணை கொண்டு வருகிறார்கள் கல்லறியும்படியாக. இயேசு கிறிஸ்து உங்களில் பாவம் இல்லாதவர்கள் கல்லறியட்டும் என்று சொன்னார். எல்லாரும் போய்விட்டார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை, போ, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார் என்கின்ற அந்த சம்பவத்தை சுட்டி காட்டுகிறார். அந்த அடிப்படையிலே தான் john jebaraj போன்றவர்கள் இன்றைக்கு உபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும்.
கையும் களவுமா பிடிப்பட்ட ஸ்திரியை கூட நிறுத்துறான் பாருங்க. அவன் எல்லாம் யோகியன்றீங்களா நீங்க? ஆனா எப்படி சொல்றான் பாருங்க, கல்லெறிந்து கொல்ல வேண்டும். ஏ அப்பா,
இன்றைக்கு யாரடா கல்லறிந்தார்? john jebaraj மீது யாராவது கல்லறிந்தார்களா? இல்லை. இன்னைக்கு இல்லை, இந்த சாம்பி செல்லதுரை என்கின்றவன் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க அவன் மீது யாராவது கல்லறிந்தார்களா? இல்லை. முதலாவது அவன் சொல்லுகிற உதாரணமே தப்பு. யார் மீதும் கல்லறியவில்லை, அவர்கள் செய்கிற தவறு என்று சொல்லுகிறோம். சரி, john jebaraj போன்றவர்கள் செய்கிற அந்த உபச்சார பாவத்தை சொல்லவே கூடாது என்பதாக சொல்லுகிறார். அப்படி மீறி அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டினால் அவர்கள் கிறிஸ்தவர்களே அல்ல என்று சொல்லுகிறார்.
தேவையில்லை, அருவாள் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, வாயாலே அடிச்சுடுவோம். கிறிஸ்தவர்கள் வந்து வாயாலேயே அடிச்சு நொறுக்குவாங்க மற்றவங்களை பற்றி பேசிய. கிருபை அனுபவிக்காதவர்கள், ரட்சிப்பை பெறல, அதனுடைய அறிவே கிடையாது. ரட்சிப்புனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு.
அன்புக்குரியவர்களே, அந்த பெண் தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவிடத்திலே வருகிறார். வந்தபோது அவள் மனம் திரும்புவதற்கான வாய்ப்பை இயேசு கிறிஸ்து உருவாக்கி கொடுக்கிறார். இப்பொழுது ஒரு நபர் கிறிஸ்தவ சபையிலே இணைந்து கொள்ளுகிறார்கள். அப்படி கிறிஸ்தவ சபையிலே இணைந்த பின்பதாக, கிறிஸ்தவராக மாறின பின்பதாக, அதை போல விபச்சாரம் செய்து தன்னிஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருந்தால் எல்லாரும் கை கட்டி பார்த்து, நீ விபச்சாரம் செய்யப்பா, நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறோம் என்று சொல்வதா? அதுவும் விபச்சாரம் செய்து கொண்டு நான் போதகனாக்கும் என்று சொல்லி போதக பொறுப்பில் இருந்து விட்டால், நீ செய்யப்பா, நீ விபச்சாரம் செய்து கொண்டே கிறிஸ்தவ போதனைகளை செய் என்று சொல்வதா? இதுவா கிறிஸ்தவம்? பவுல் என்ன செய்தார் தெரியுமா? கொரிந்து சபையிலே ஒருத்தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான். அவனை குறித்து என்ன சொன்னார் தெரியுமா? அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், அவனை சபை விட்டு நீக்காமல் ஏன் இருக்கிறீர்கள்? ஏன் உங்களை விட்டு நீக்காமல் சபையை விட்டு நீக்கி போடுங்கள், அவனை புறம்பாக்குங்கள் என்பதாக பவுல் சொல்லுகிறார். இப்படி கிறிஸ்தவத்துக்கு விரோதமான வாழ்க்கை வாழ்கிற ஒருவர்களை சபையை விட்டு புறம்பாக்கின பவுலை பார்த்து, நீ பெருமை பிடித்தவன், நீ கிறிஸ்தவன் அல்ல, உனக்கு கிருபையை குறித்த அறிவில்லை என்று சொல்வது எவ்வளவு மட்டமான செயல்.
மற்றவனை கேவலமா பேசுற ஆளுக்கு கிறிஸ்துவை பற்றி தெரியவில்லை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றி தெரியவில்லை, தாழ்மை கிடையாது. ஏன்னா தான் எவ்வளவு பெரிய பாவி, எவ்வளவு பெரிய பாவியை கர்த்தர் மீட்டிருக்கிறார்ன்றது புரியவே இல்லை. அதனால தான் அப்படி பேசுறாங்க. பெருமை உள்ள கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கீங்களா நீங்க? தப்பு செஞ்சவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
உடனடியாக அந்த சாம்பி செல்லதுரையுடைய சொம்புகள் இருப்பார்கள் அல்லவா, அந்த கள்ளப்போதனால் வஞ்சிக்கப்பட்டவர்கள். இல்ல, சாம்பி செல்லதுரை பவுலை குறித்து சொல்லவில்லை, அவர் இன்றைக்கு இருக்கிறவர்களை தான் சொன்னார். அவர் இன்றைக்கு இருக்கிறவர்கள் பெயர் யாருடைய பெயரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லையே. இந்த சாம்பி செல்லதுரை யாருடைய பெயரை ஆகிலும் குறிப்பிட்டு சொன்னாரா? நான் இவர்களைத்தான் சொல்லுகிறேன். அவர் கருத்தை கூறினார். இந்த மாதிரி செயல்படுகிறவர்கள், அதாவது கள்ள தப்பு செய்து அல்லது கள்ளப்போதகம் செய்து அப்படிப்பட்டவர்களை குறித்து குறை சொல்லுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை அம்பலப்படுத்துகிறவர்கள் என்று பொதுவாக சொன்னார். அந்த லிஸ்டிலே பவுலும் இருக்கிறார், அந்த லிஸ்டிலே இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார். அப்போ சாம்பி செல்லதுரையுடைய பார்வையிலே இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர் அல்ல, பவுலப்போஸ்தலன் கிறிஸ்தவர் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே கிறிஸ்தவர் அல்ல, கடவுள் அல்ல. அப்போ இந்த சாம்பி செல்லதுரை யாரை குறித்து பேசுகிறார்? அவன் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறான் அல்லவா? அவன் பிரசங்கிக்கிற கிறிஸ்து யார்? வேதாகமத்துக்கு வெளியே அவன் ஒரு கடவுளை உருவாக்கி வைத்திருக்கிறான், கள்ளப்போதகன். ஏன் இந்த சாம்பி செல்லதுரைக்கு பவுலப்போஸ்தலன் மீது இவ்வளவு கோபம்? பவுலப்போஸ்தலன் இல்லை கிறிஸ்தவன் அல்ல என்று சொல்லுகிறான். காரணம், இந்த பவுலப்போஸ்தலன் சாம்பி செல்லதுரைக்கு எதிராக பேசியிருக்கிறார். இந்த சாம்பி செல்லதுரை என்கிறவன் தமிழகத்திலே செழிப்பு உபதேசத்தை பரப்பின 1ஆம் நம்பர் கிரிமினல். இந்த சாம்பி செல்லதுரையை பின்பற்றி தான் இன்றைக்கு அநேகர் தமிழகத்திலே கள்ளப்போதகத்தை, அதாவது செழிப்பு உபதேசத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது பவுலப்போஸ்தலன் கூறிய உபதேசத்துக்கு, இயேசு கிறிஸ்து கூறிய உபதேசத்துக்கு எதிரானது.
அப்போஸ்தலர்கள் கூறினார்கள், நாம் அநேக உபத்திரவத்தின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் போக வேண்டும். இவர்கள் சொல்வார்கள், உபத்திரவமே கிடையாது, நீங்கள் பணக்காரனாவதுதான் தேவனுடைய சித்தம் என்று சொல்லி பல வசனங்களை புரட்டுவார்கள். அப்படி வசனத்தை புரட்டுகிறவர்களை குறித்து பவுல் சொன்னா, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு எதிராக, வேதாகம வசனத்தின் மூலமாக கற்றுக்கொள்ளுகிற அந்த சத்தியத்துக்கு விரோதமாக பிரிவினையும் இடர்களையும் உண்டாக்குகிறவர்கள், அவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும். இந்த SAM P CHELLADURAI போன்றவர்களை விட்டு விலக வேண்டும். மோகன் சி லாசரஸ் போன்றவர்களை விட்டு விலக வேண்டும். காரணம், அவர்கள் வேதாகமத்திற்கு கற்றுக்கொண்ட வேதாகமத்தில் எழுதப்பட்ட அந்த வாக்கியங்களுக்கு எதிராக ஒரு வாழ்க்கை நடத்தி அதற்கு நேராக மக்களை இழுக்குகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி பவுல் சொன்னார். காரணம், அவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யவில்லை, தங்கள் வயிற்றுக்கு ஊழியம் செய்து தங்கள் வயிற்றை பெருக்கி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாத ஆத்துமாக்களை வஞ்சித்து அழிக்க பார்க்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட SAM P CHELLADURAI போன்றவர்களை விட்டு விலக வேண்டும். இவர்கள் கள்ளர்கள், அயோக்கியர்கள் என்கிறது போல பவுலப்போஸ்தலன் மட்டுமல்ல, பவுலப்போஸ்தலனை பின்பற்றுகிற யாரா இருந்தாலும் சொல்லுவார்கள், நானும் சொல்லுவேன். ஆகவே இந்த SAM P CHELLADURAIக்கு காண்டு. இயேசு கிறிஸ்து குறை கூறுகிறவர், அவர் மனம் திரும்புகிறவர்களை ஏற்றுக்கொள்வார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி பொய் சொல்லிக் கொண்டு மக்களை ஏமாற்றுகிறவர்களை அம்பலப்படுத்துவார். காரணம், அம்பலப்படுத்த வேண்டும் என்று சொல்வார். காரணம், அவர்களை நம்பி வேறு யாரும் சோரம் போய் விடக்கூடாது, வேறு யாரும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி மற்ற ஆத்துமாக்கள் மேல் கரிசனை இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. அதற்கு தான் இயேசு கிறிஸ்து சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, உன்மேல் எனக்கு குறை உண்டு. காரணம், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவள் மக்களை ஏமாற்றும்படியாக நீ இடம் கொடுக்கிறாய். அவள் கள்ள தீர்க்கதரிசி என்று சொல்லி நீ மக்களுக்கு எடுத்து சொல்லவில்லை. அப்போ கள்ளத்தீர்க்கதரிசி வந்து பிரசங்கம் பண்ணும் போது அவர்களை கள்ளத்தீர்க்கதரிசி என்று மக்களுக்கு சொல்ல வேண்டும். இல்லை என்றா அவளுக்கு நீ இடம் கொடுக்கிறாய், மக்கள் அவர்களை பின்பற்றி ஏமாந்து போகிறார்கள். ஆகவே நீ அப்படி சொல்லு, அப்படி சொல்லாவிட்டால் உண்மையில் எனக்கு குறை உண்டு என்பதாக இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனால் இப்படி இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை கேட்டு அப்படி குறை சொல்லும் போது இந்த SAM P CHELLADURAI என்ன சொல்லுகிறான்? அவர்கள் பெருமை பிடித்தவர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் கிருபை அறியாதவர்கள் என்று சொல்லி வாய்க்கு வந்ததை அயோக்கியத்தனமாக உளறிக் கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களை, கள்ளப்போதகர்கள் இதைத்தான் செய்வார்கள். நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள்?